மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் உங்கள் நலன் பொருட்டு தான் நவ கிரகங்களுடைய பயிற்சியை இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். Maayan Mayam இதனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த புண்ணிய பலன் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் தோன்றா துணையாக இருக்கும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் நவ கிரகங்களுடைய பயிற்சி நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்தாலும் கூட முழுமையான நற்பலனை நம்மால் பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் குறுகிய கால பயிற்சி தான் சூரிய பயிற்சி. ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய பயிற்சி குறுகிய காலம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். தொடர்ந்து இதை நீங்கள் பார்த்து வருவீர்களானால் என்ன தடைகள் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் அதை எதிர்கொண்ட ஒரு மனோதிடம், மனோதைரியம், அந்த பிரச்சனை காரணத்தை காரணத்தை புரிந்து கொண்டு அதை தவிர்த்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சூரியன் பெயர்ச்சி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரம் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவானும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார்கள். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து பதினாலு நாட்கள் அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் எவ்வாறு சிம்மராசிக்கு நற்பலனை தரும் பார்ப்போம். Simmam சிம்மராசியிலே இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்தரம் ஒன்னாம் பாதம் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடியது தான் இந்த பயிற்சி. என்னை ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கைக்கு எட்டது வாய்க்கு எட்டாத நிலை தான். ஒரு வாழ நல்ல கடுமையான பசி, வாடை நிலை நிறைய பதார்த்தங்கள் இருந்தாலும் கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. இதற்கெல்லாம் காரணம் என்னை பொறுத்தவரை ஒரு காலம், அந்த காலத்தில் தான் இதெல்லாம் சொல்ல முடியும். அதுவும் இந்த சூரிய பெயர்ச்சி சூரியனோடு புதன் இருக்கின்ற இந்த ஒரு காலகட்டம். ஏதாவது சாபம் இருக்குமோ, பிதுர் சம்பந்தமா தந்தை வழி ஏதாவது சாபம் இருந்தால் கூட நம்ம குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் தவித்து போவோம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்படும், பிள்ளைகளால் பிரச்சனை வரும். அதை தீர்க்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம் சிம்மராசிக்கு அருமையான ஒரு வாய்ப்புங்க. கவலையே படாதீங்க. கடந்த காலத்தினுடைய கண்ணீருக்கும் கம்மலைக்கும் ஏமாற்றத்திற்கும் ஒரு விடிவு தரக்கூடியது. எதிர்காலத்தில் பயமான ஒரு வாழ்வு இல்லாமல் நிம்மதியான தரவு தரக்கூடியது அந்த சூரியனுடைய பெயர்ச்சி சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் கேதுவும் சனி பகவான் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படக்கூடும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிரகங்கள் நன்மை தரக்கூடியது. காரணம் என்னன்னா, சூரிய பகவான் இத்தனை பேரையும் அழைச்சிட்டு வர்றார். காரணம், குருவினுடைய முழுமையான நற்பலனை பெற முடியல, சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியல, கடுமையான போராட்டம், வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கண்ணீர் சிந்தியவர்களெல்லாம் கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் பிறக்கும். பத்து காசு பையில இருக்கும். நிலம் சம்பந்தமான, இடம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் அமைத்து தருவார். தந்தை வழியில என்ன சாபம் இருந்தாலும் அந்த சாபம் நம் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்தாலும் அதிலிருந்து ஒரு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். கணவன் மனைவி பிரிந்தாலோ பிரிந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலோ ரெண்டு பேருக்கும் ஐக்கிய மத்தியமம் என்று சொல்லக்கூடிய ஒன்றுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். கவலையே படாதீர்கள். என்னை பொறுத்தவரை இந்த சூரியன் பெயர்ச்சி மற்ற பன்னெண்டு ராசிக்காரர்கள் முழு பலனை தருதல் இல்லையோ, சிம்ம ராசியை பொறுத்தவரை அற்புதம். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வச்ச மாதிரி தான். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தேவகுருவும் அசுரகுருவும் மட்டுமல்ல, வெறும் ஞானகாரகன் மட்டும்தான் நம்ம கேதுன்னு நினைக்கிறோம். இல்லைங்க, வாழ்க்கையை புரிபடாத விஷயத்துக்கு புரிந்து நம் வாழ்வை நடத்தி செல்கின்ற சக்தியும் கேது பகவானுக்கு உண்டுதான். நல்லோர் வழிக்கு மட்டுமில்ல, ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு ஏற்படும், புண்ணிய தரிசனம் கிட்டும், மகான்களும் உயர்ந்த மனிதனுடைய தொடர்பை உங்களுக்கு அமைத்து தரும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவரை கர்மகாரகனாகிய சனி பகவான் பாராமுகமாகவே இருந்து விட்டார். சனியை சாதாரணமாக எடுபட்டு முடியாது. ஒரு மனிதனை உயர்ந்த நிலையை உட்கார வைத்து பார்க்கின்ற அழகுதான் சனி பகவானுக்கு. இதுவரை சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நிம்மதி பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். என்னதான் சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய கர்மாவின் பலனை தந்தாலும் கூட சனி பகவானும் துணை இருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் நான்கு கிரகங்களும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி. அது மட்டும் கிடையாதுங்க, சுப செலவுகள் ஏற்படக்கூடியது. குடும்பத்தில் தடைபட்டு போன திருமண வாழ்வாக இருக்கலாம், மழலை செல்வமாக இருக்கலாம். குடும்பத்தில் எந்த சுப காரியங்களும் தடையும் பிரச்சனை இருந்தாலும் தடையும் பிரச்சனையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஏற்படும். சொந்த வீடு வாங்குகின்ற யோகத்தை செவ்வாய் தரப்போகின்றார். அந்த வீடு சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து படிப்படியாக விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். பூமி சம்பந்தமான வம்பு வழக்குகள், செய்யாத குற்றத்துக்கு தவறு தண்டனை, அடிவயிற்றில் ஒரு பயம் அத்தனையும் மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் பிதுர்காரகனாகிய சூரியன் சிம்மராசிக்கு அமைத்து தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக இதுதான் முக்கியம். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்காக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், அது சொத்து சம்பந்தமாக இருக்கலாம், செய்யாத குற்றமாக இருக்கலாம், அதிலிருந்து படிப்படியாக விடுதலை பெறக்கூடிய நிம்மதியான ஒரு சூழ்நிலையை சூரிய பகவான் அமைத்து தருகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் பிதுர் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடியது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில புதன் புதன் மட்டும் சிறப்பாக அமையவில்லை என்றால் எல்லாம் அமைந்தும் அதை அனுபவிக்க முடியாது. ஆயகலை அறுபத்தி நாலுக்கு இவன் தாங்க தலைவன். படித்தா மட்டும் போராது, அந்த படிப்பின் மூலமாக பொருள் ஈட்டி நிம்மதி பேரும் புகழும் பெறணும். நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் போராது, அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அது வரணும்னா புதன் சிறப்பாக இருக்க வேண்டும்.
நல்ல உறவு வேணும், பகைவனும் நம்மை பார்த்து பயப்படணும், பகைவனும் நம்மை கண்டு பதுங்கி போனா புதன் வேணும். அந்த புதன் சூரியனோடு சிறப்பாக இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரர்கள் சுக்கிரனோடு இருப்பதனால சூரியனுடைய சுப பலத்தினால குடும்பத்தில் அமைதி நிலவும், ஒரு நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நீண்ட காலமாக நிம்மதி பாதித்து வந்த குடும்ப பிரச்சனை சுமூகமாக படிப்படியாக குறை போதுமே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எங்க பிரச்சனை இருக்கோ இல்லையோ இல்லறத்துல இருக்கக்கூடாதுங்க. ஆயிரம் பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வந்தாலும் அலையலையாக வந்தாலும் அதை தடுக்கின்ற ஆற்றல் மனோதிடம் சூரியன் தான். அந்த பிதுர்காரகன் தான், அந்த ஆத்மகாரகன் தான். கவலையே படாதீங்க. சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு பயிற்சி இந்த சூரிய பயிற்சி சிம்மராசிக்கு. அது மட்டும் கிடையாது, மகிழ்ச்சி மன நிறைவு உண்டாகும். போதுமே. ஒரு மனிதனோட வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், மன நிறைவு, கையது கொண்டு மெய்யது போத்தி வாழ்கின்ற, இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்ற ஒரு மனசு உங்களுக்கு மட்டும் இருந்தால் போதுமா? உங்கள் மனைவிக்கு இருக்கணும், உங்கள் பிள்ளைகள் இருக்கணும், உங்கள் பெற்றோருக்கு அந்த மன நிறைவு தருகின்ற சூழ்நிலையை பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் தொழில் சம்பந்தமான, இல்லறம் சம்பந்தமான புதிய திட்டங்கள் தீட்டுவதற்கும் அரசு சம்பந்தமான ஆதாயங்களை பெறுவதற்கும் செவ்வாய் துணை இருக்கின்றார். அரசு சம்பந்தமான ஏதாவது ஒரு வேலையில் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி பலிதமாகும். நீண்ட நாள் தடைபட்டு போன வெளிநாடு பயணமாக இருக்கலாம், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். செல்வந்தர்கள் பதவியில் இருக்கக்கூடிய தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சாபமும் பாபமும் இல்லாமல் பார்த்துங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம், இதை விட்டால் வராதுங்க. என்னை போல் சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு சொல்கிற நல்லா கேட்டுங்க. நான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறேன், எத்தனையோ பேருக்கு எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு குறை, ஏதோ மனசுக்குள்ள ஒரு வேதனை, வெளியில சொல்ல முடியாத ஒரு நிழல் இருக்கும். அதை தீர்க்க வேண்டுமானால் அது இல்லாமல் இருக்கணுங்க. சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரருடைய ஆலயம், அந்த ஆலயத்தில் சகசிரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவசூரியனாக இருக்கக்கூடிய சிவபெருமான், சிவனை வழிபட்டாலே சூரியனுடைய முழுமையான நற்பலன் நமக்கு கிடைக்கும். சிவனை வழிபட்டாலே புதனின் அருளை பெறலாம். அந்த வகையில பார்க்கும்பொழுது அனாதை மாதிரி ஒரு உணர்வு, யாருமே இல்லையேன்னு நீங்க மனசுல குறைபட்டாலும் கூட, நல்ல மனைவி இருந்தும் கூட நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, நல்ல கணவன் இருந்தும் கூட ஒரு பரிதவித்த ஒரு நிலை, பிள்ளைகள் இருந்தும் கூட ஒரு அனாதை உணர்வு, இதை மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மன் அந்த ஆலயத்தினுடைய சிவபெருமானுக்கு கரும்பு சக்க கரும்பிலால் செய்யப்பட்ட வெல்லம், கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையை கை நளவு எடுத்துருப்பாங்க. ரொம்ப எளிய பரிகாரம் தான். அதை சிவபெருமானுடைய திருமேனியில வைத்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்களை நீக்கி நிம்மதியான வாழ்வைத்தார். இனி இழப்பதற்கு என்னிடம் எதுவுமே இல்லை என்று கையேந்தி வழிபடுவீங்கன்னா வழிபாடு செய்வதற்கும் வரங்களை பெறுவதற்கும் இந்த சூரிய பயிற்சி சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான காலம். முயற்சித்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான சந்தர்ப்பம், தொட்டது துலங்கும் நிம்மதியான வாழ்வு கிடைக்கின்ற ஒரு மாதமாக, ஒரு பயிற்சியாக சிம்மராசிக்கு இந்த சூரிய பயிற்சி, சூரியனோடு புத சேர்ந்த புதனுடைய பயிற்சி உங்கள் வாழ்க்கைக்கு அமையும்.